எனக்கு தெரிலடா, இவனுங்கெல்லாம் எப்படி தான் ஒன்று சேர்றாங்கிறதே எனக்கு சத்தியமாக தெரில. எதனாலடா இப்படிலாம் ஒன்று சேர்றாங்க அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. கரெக்டாக எல்லாம் புள்ளிங்காங்க ஒன்றாயிடுச்சு. அச்சோ என்னடா இது, நம்ம நினச்ச மாதிரியே நடக்குதே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஐயோ நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதே, அப்புறம் Archana டைட்டில் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதை அடித்தாங்கன்னா பேபி நல்லாயிருக்கும். அண்ட் இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அண்ட் மற்ற வீடியோவும் பார்த்துருங்க. அண்ட் என்ன நினச்சுன்னா, நம்ம Archana வந்துட்டு ரொம்ப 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 திட்டிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு தான் இந்த திட்டலுன்னு எனக்கு சத்தியமாக தெரில. சொல்லப்போனால் எதுக்கு தான் திட்டுறாங்க, என்ன தான் பண்ணுறாங்க, ஐயோ ரொம்ப அட்டாக் பண்ணுறாங்க. நம்ம இதை Archana வை திட்டிக்கிட்டே இருக்காங்க அந்த புள்ளிங்க அங்கே எல்லாம். யார் யாருன்னா நம்ம Maya, Poornima அண்டு Vichtra, அக்ஷயா, நம்ம Nexzon and எல்லாருமே, நம்ம அனன்யா எல்லாருமே திட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒன்றா உட்காந்து ஒரு கூட்டாக உட்காந்து திட்டுறாங்க. அந்த புள்ளிங்க அங்கே எல்லாருமே ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னான்னு சேர்ந்துட்டாவே ஒரு புள்ளிங்க அங்கே வந்துட்டு Archana தான் டார்கெட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு சொல்ல போனால் இந்த இதுலேருந்து. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கானாபாலா கூப்பிட்டு அப்புறம் சாங் பாட சொல்லுவாங்க. செம்மையாக இருக்கும். ஐயோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பாட்டாச்சும் பாடியிருப்பாப்புல. சூப்பராக இருந்துச்சு சொல்ல போனால். நல்லா இருந்துச்சு எல்லாமே வைப்பாக ஒரு சூப்பராக ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி செம்மையாக இருந்துச்சு சொல்லப்போனால். அது வந்துட்டு நம்ம கானாபாலா இருந்துக்கிட்டு அதில் வந்துட்டு பாடிக்கிட்டு இருப்பாப்புல. ப்ரூட்டல் அட்டாக்கு செம்மையாக பண்ணிகிட்டு இருப்பாங்க நம்ம Archana வை. எதுக்கு தான் ப்ரூட்டல் அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரில. அதில் வந்துட்டு ஒரு பாட்டு பாடியிருப்பாப்புல, நம்ம வந்துட்டு பாட்டை கெடுக்காத அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் வரும். அதில் வந்துட்டு நம்ம Archana வந்துட்டு அதுக்கு முன்னால் இருந்து பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப பாடிட்டு ரொம்ப யாருமே அவளுக்கும் பாட மாட்டாங்க. நம்ம பிராவோவும் நம்ம Archana வும் சேர்ந்து கானாபாலா கூட சேர்ந்து பாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போதைக்கு என்ன நடக்கும்னா நம்ம ப்ரூட்டல் அட்டாக் பண்ணிடுவாங்க. இந்த பாட்டை கெடுக்கிறியே நீங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் பாடுவாப்புல. அதுக்கு வந்துட்டு நம்ம எல்லாருமே நம்ம Archana வை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க தானே பாடிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள இந்த பாட்டை நீ கெடுக்கிற அப்படிங்கிற மாதிரி ப்ரூட்டல் அட்டாக் பண்ணிடுவாங்க. அதனால் அவங்க எந்திரிச்சு வந்துடுவாங்க. அவங்க Mani அவங்க ரெண்டு பேருமே வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம Cool Suresh and Vishnu and Dhinesh 3 பேருமே அந்த கேங் கூட போக மாட்டாங்க. அந்த பேச அதுனா பாட்டு பாடுற கேங் கூடயே. ஆனால் அங்கிட்ட ஒரு கேங்கு வந்துட்டு ஃபுல் கேங்குமே பாட்டு பாடிட்டு இருக்கும். இவங்க 3 பேர் மட்டும் இங்கிட்ட தனியாக ஜி ஸ்கொயரில் வந்துட்டு உட்காந்துட்டு அவங்க பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவங்க வந்துட்டு ரொம்ப அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அதுலேயே இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இதில் நிக்சன் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, அவங்க மட்டும் ஏன் தனியாக இருக்காங்க, ஏன் கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாப்புல. அது Maya வந்து நக்கலாக அப்படியே பார்ப்பாங்க. ஆ உங்களா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக போய் பார்ப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம Archana எந்திரிச்சு வந்துடுவாங்க. அப்போதைக்கு ஒரு ஆச்சரியம் எனக்கு, என்னடா ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா அங்கே நான் வந்துட்டு நம்ம Raveena பொண்ணு உட்காந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில் அவங்கள காணல அப்படின்ட்டு ஒரு டைட்டில் போட்டு நான் சொல்லியிருந்திருப்பேன். அந்த வீடியோவில் வந்துட்டு நான் 6 to 7 மணிக்குள்ளே வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு சொல்லியிருந்தேன். அண்ட் அதே மாதிரி கரெக்டாக வந்துட்டாங்க. சொல்லப்போனால் செம்ம என்ட்ரி. ஆனால் பாட்டு பாடிட்டு ரொம்ப வந்தோன்னா எல்லாம் ஒன்றா தான் உட்காந்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கேட்டு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அண்ட் நம்ம புள்ளிங்க எங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது MAYA ஒரு டைலாக் சொல்லுவாங்க, நான் வந்துட்டு உங்கள் வெளில போனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்ட்டி வைப்பேன், அதுவும் உங்கள் புள்ளிங்க அங்கே மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கதையாக அடிச்சு விடுவாங்க. எதுக்குடா அந்த கதை, இல்லை எதுக்கு இந்த கதை, புள்ளிங்க அங்கே அடிதான். இது மாதிரி உட்கார வச்சு நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பார்ட்டி வைக்கிறேன் அப்படி இப்படின்னு வாங்க. அது படக்குது ஒரு பக்கெட்டு. அண்டு நம்ம Raveena வந்ததுக்கப்புறம் செம்ம ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏன்னா எனக்கு Raveena வந்தால் தான் ஒரு குதூகலமாகவே இருக்கும் என் மனசுக்குள்ளே தோணுது. உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் யாருக்கு லைக் போடுவீங்க, சரி நீங்கள் யாருக்கு ஓட் போடுவீங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.